சிவாய. நாம் வாழ்க்கையில் பல சந்தோஷங்கள் அடைகிறோம், பல கஷ்டங்களை சந்திக்கிறோம். கஷ்டங்கள் சந்திக்கும் பொழுது நாம் கோபப்படுவதில் அர்த்தமில்லை. போன ஜென்மத்தில் யாரை அடித்தேனோ என்று மகர்ஷியைப் போல நாம் நினைத்து பார்க்க வேண்டும். ஒரு முறை ரமணாசிரமத்தில் எவரும் இல்லாமல் தனியே அமர்ந்திருந்தார் ஸ்ரீ ரமண மகரிஷி. அப்போது அங்கு பயந்தார்கள் ஐந்து முரடர்கள். ஸ்ரீ ரமணரை கடுமையாக அடித்து காயப்படுத்திவிட்டு ஓடிவிட்டார்கள். சற்று நேரத்தில் அங்கு வந்த ஆசிரமவாசிகள், ரமணரின் சிஷ்யர்கள், ஸ்ரீ ரமணருக்கு ஏற்பட்ட காயங்களை பார்த்து பதறினர். உங்களை இந்த நிலைக்கு ஆளாக்கியவர்கள் யார் என்று சொல்லுங்கள் என்று கேட்டார்கள். பகவானோ எதுவும் பேசாது மௌனமாகவே இருந்தார். ஆசிரமவாசிகள் பொறுமை இழந்தனர். உரிமையோடு பகவானிடம் கோபித்து கொண்டனர். உடனே பகவான் ரமணர் சொன்னார், போன ஜென்மத்தில் நான் யாரை அடித்தேன் என்று யோசித்து பார்த்தேன், ஞாபகம் வரவில்லையே என்றார். நம்முடைய முன்வினையே காரணம், வேறு எவரும் இதற்கு பொறுப்பல்ல என்பதை சொல்லாமல் சொல்லி வினைப்பயனை உணர்த்தினார் ஸ்ரீ பகவான் மகரிஷி. நாமும் நல்ல காரியங்களையே செய்வோம், நல்ல பலனை அடைவோம். நல்ல சிந்தனை, நல்ல சொல், நல்ல செயல் இவையே வாழ்க்கையின் அடிப்படையாகும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நமச்சிவாய.